Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீட்டுல வந்து எல்லாருமே காமாட்சி விளக்கு வைங்க. காமாட்சி விளக்குன்னு நான் சொல்லக்கூடியது நம்ம பாரம்பரியமா லக்ஷ்மியோட லக்ஷ்மி ரெண்டு பக்கம் யானை இருக்கிற மாதிரி விளக்கு, பாரம்பரியமா நம்மளோட முன்னோர்கள் பயன்படுத்தின விளக்கு. அதுவும் குறிப்பா உங்க வீட்டு பெரியவங்க பயன்படுத்தின விளக்கு இருந்துச்சு அப்படின்னா அந்த விளக்கு எடுத்து, அது வெண்கல விளக்கு பித்தளை விளக்கா தான் இருக்கும். வெள்ளியெல்லாம் சில இடங்கள்ல தான் இருக்கும். மற்றவர்களுக்கெல்லாம் வெண்கல விளக்கு பித்தளை விளக்கு உங்க முன்னோர்கள் உங்க மாமனார் மாமியாரோ அம்மா அப்பாவோ பயன்படுத்துறது பழசு எங்கேயாவது இருந்துச்சுன்னா அதை ஃபர்ஸ்ட் எடுத்து பாலிஷ் பண்ணி அந்த விளக்குல தீபம் ஏற்ற ஆரம்பிங்க. அது ஒரு அற்புதமா உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடியது. நல்ல எனர்ஜி இருக்கும், நம்மளோட முன்னோர்களோட அந்த வைப்ரேஷன் அதுல இருக்கும். அந்த விளக்க ஒரு நல்ல ஒரு நல்ல தாம்பூல தட்டத்துல தட்டுல மஞ்சள் அரிசி வச்சு மஞ்சள் அரிசி மேல இந்த மகா இந்த லக்ஷ்மி விள லக்ஷ்மி போட்ட இந்த காமாட்சி விளக்குன்னு சொல்லுவாங்க. இது நம்ம குடும்ப விளக்கு, அதுல இருக்கிறது. ஆனா மகாலட்சுமியும் யானையோட தான் இருக்கும். இந்த விளக்க பாரம்பரிய விளக்கு இருந்தா அதை ஏத்துங்க. அல்லது நீங்க புதுசா வெண்கலத்துல வாங்கிட்டு வந்துட்டு ஒரு பிளேட்ல அட்சத பச்சரிசி பச்சரிசியும் கொஞ்சம் போல நெய் போட்டு கொஞ்சம் தண்ணி தெளிச்சு அல்லது பன்னீர் தெளிச்சு நீங்க கலக்கி அது மேல இந்த காமாட்சி விளக்கை ஏத்தி இருபத்தி நான்கு மணி நேரமும் ஒரு நாற்பத்தி எட்டு நாளைக்கு உங்க வீட்டுல ஏத்தி வைங்க. உங்க வீட்டுல இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி, எதிர்மறை விஷயங்கள் எல்லாமே கிளியர் ஆகும். இது வந்து ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை உங்களோட பாரம்பரியமான உங்களோட விஷயங்களை கொண்டு வரக்கூடியது. பாரம்பரிய விளக்கு இருந்தா எடுத்துக்கங்க. அல்லது புதுசா வெண்கலத்துல இந்த காமாட்சி விளக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமி யானையோட இருக்கக்கூடிய விளக்கை வாங்கிட்டு வாங்க. பிறகு அதை வந்து ஒரு அக்ஷதை தா வச்ச தாம்பலத்துல வச்சு நெய் தீ நெய் போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி அதுல கிராம்பு, பச்சை கற்பூரம், கற்பூரம் சாரி பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு தீபம் ஏத்துங்க. நிச்சயமா அந்த இடத்துல வந்து கிரக காரகத்துவத்தின் அடிப்படையில பெரும் பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.